ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டில் கண் திருஷ்டி, தீய சக்திகள் இதெல்லாமே அண்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆடி அமாவாசையில் வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருளை வச்சு எளிமையாக ஒரு பரிகாரம் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் வந்து ஆடி அமாவாசையில் தான் செய்யணும்னு இல்லை, எல்லா அமாவாசையிலையுமே செய்யலாம். அமாவாசையை செய்ய முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமையிலையும் செய்யலாம். ஆனால் இந்த தடவை அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இது ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. அதனால நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக இதை முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு வைங்க. இப்போ இந்த மாதிரி குட்டியாக வந்து ஒரு மண்ணால் ஆன ஒரு குட்டியாக ஒரு டம்ளர் மாதிரியோ இல்லை ஒரு கிண்ணம் மாதிரியோ எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மண்ணில் தான் செய்யணும்னு இல்லை, மண்ணில் இல்லாட்டி கண்ணாடி, அந்த கண்ணாடியிலையும் செஞ்சுக்கலாம். இப்போ அதில் வந்து கையில் வந்து உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா உப்பால் வந்து நிரப்புனதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. இது வந்து அடுத்த அமாவாசை அப்போ இதை மாற்றினா போதும். இதை வந்து மாற்றுறப்ப மரத்தடியிலையோ இல்லை ஆற்றுலையோ கடல்லையோ போட்டுட்டு புதுசாக மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மண்ணாலான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லை மண்ணால் ஆனது இல்லாட்டி நீங்கள் வந்து கண்ணாடியிலான ஒரு கிளாஸோ இல்லாட்டி ஒரு கிண்ணமோ எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு இதுலேயும் நம்ம வந்து கல்லுப்பு தான் போட போகிறோம். கல்லுப்பை வந்து சமையலுக்குனாலும் சரி இல்லை வேறு எதுக்கு யூஸ் பண்ணாலும் சரி அதை வந்து கையில் தான் எடுக்கணும். ஸோ நம்ம கையில் எடுத்து போட்டுக்கலாம். கையில் எடுத்து ஃபுல்லாக நிரப்பி வச்சுக்கலாம். இப்போ ஃபுல்லாக நிரப்பியாச்சு. இதை நிரப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ வச்சு அதுக்கு மேலே வச்சு நிரப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கல்லுப்பு வந்து செதற விடக்கூடாது. இப்போ நம்ம நிரப்பியாச்சு. நிரப்புனதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம என்ன வைக்க போகிறோம்னா கிராம்பு தான் வைக்க போகிறோம். அந்த கிராம்புக்கு வந்து மேலே வந்து பூ இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கிராம்பாக எடுத்து இதில் வந்து ஒரு 7 கிராம்பு வந்து வைக்க போகிறோம். இந்த கிராம்பு உப்பு வந்து நம்ம தொழில் செய்கிற இடத்துலையும் வைக்கலாம், இல்லை வீட்லேயும் வைக்கலாம். ஆனால் வந்து இதை வந்து யாருமே வந்து பார்க்காத ஒரு இடத்துல வைக்கணும். இப்போ தொழில் செய்கிற இடத்துல வச்சோன்னா மேலே ஷெல்ஃபில் வந்து வச்சிடலாம், அப்போ யாருமே பார்க்க மாட்டாங்க. வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா பீரோக்கடியில், கட்டில் கடியில் அந்த மாதிரி வச்சிடலாம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பரிகாரம் தான். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் மண் விளக்கில் வந்து நம்ம இப்போ என்ன போட போகிறோம் அப்படின்னா பிரியாணி இலை. அந்த பிரியாணி இலையை வந்து ஒரு பிரியாணி இலையை 2-3 நம்ம பிச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பட்டை வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் இருக்கும்ல, அதையும் குட்டியாக பொடிசாக வந்து நம்ம வந்து நுணுக்கி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ ஒரு தீப்பெட்டி வச்சு நம்ம வந்து பொருத்தலாம். பொருத்தி அது வந்து எரியட்டும். அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக வந்து பரவுற மாதிரி நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிடலாம். இது வந்து இந்த புகை வந்து ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி, அதுக்கப்புறம் தீய சக்திகள் இது எல்லாமே வந்து நீங்கி ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் கூட நைட்டில் வந்து நீங்கள் செய்யலாம். இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக எரியும் போது நமக்கு வந்து ஒரு புகை வரும். அதை வீட்டோட எல்லா இடத்துலையுமே எல்லா மூலையிலையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ வந்து அடுத்த பரிகாரம் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெட் கலர் கிளாத் தான் எடுத்திருக்கோம். இதை வந்து ஒரு கர்ச்சிப் சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அது கூட ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் வெட்டி வேர் எடுத்துக்கலாம். இந்த வெட்டி வேர் வந்து நம்ம வீட்டில் இருக்க இருக்க நம்ம குடும்ப பிரச்சனைகள் அந்த இதெல்லாம் இருக்காமல், சண்டை சச்சரவுகள் இந்த எல்லாமே இருக்காமல் எல்லாமே நீங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வெட்டி வேர் கொஞ்சம் வந்து சேர்த்து இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கலாம். இல்லை முடிச்சு மாதிரி போட முடியாட்டி அதை வந்து கட்டிக்கலாம். ஒரு நூல் வச்சு நம்ம கட்டி வச்சிடலாம். கட்டிட்டு அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம நிலவாசலில் வந்து கட்டி வச்சிடலாம். இதுவும் வந்து ஒரு மாதத்துக்கு இருக்கட்டும். அடுத்து இந்த அமாவாசையில் கட்டுறீங்க அப்படின்னா அடுத்த அமாவாசையில் நம்ம திருப்பியும் இதை கட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை மட்டும் நம்ம எடுத்து யாரும் கால்படாத இடத்துல, இல்லை மரத்துக்கு கீழே, இல்லாட்டி ஓடுற ஆறு, கடல் அந்த மாதிரி போட்டுடலாம். வெட்டி வேரை வந்து நம்ம திருப்பியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப தீய சக்திகள், கண் திருஷ்டி எல்லாமே வந்து போகும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயம் வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சு வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து முன்னேற்றம் வந்து ஏற்படும். இப்போ அடுத்து வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் சந்தனம் குங்குமம் இந்த ரெண்டு பொட்டையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து தண்ணீர் வந்து ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள், அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சைப்பழம், அதுக்கப்புறமா ஒரு 5 ரூபாய் நாணயம், இது மூணையும் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா வீட்டோட வடகிழக்கு மூலையில் வந்து வச்சிடலாம். இது வீட்டில் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, தொழில் செய்கிற இடத்துலையும் வைக்கலாம். இதை வந்து எல்லாருமே பார்க்குற ஒரு இடமா, அதாவது பார்க்குற இடத்துல வந்து நம்ம வைக்கிறதுனால கண் திருஷ்டி இதெல்லாம் ஏற்படுறத வந்து இதுவால் தவிர்க்க முடியும். எல்லாமே வந்து எலுமிச்சப்பழமே வந்து அதை வந்து ஈர்த்துக்கிறோம். அதனாலே இதை நம்ம நிறைய கடையில் கூட நம்ம பார்த்துருக்கலாம். இது வீட்லேயும் வைக்கலாம், கடையிலையும் வைக்கலாம். முக்கியமாக வடகிழக்கில் வந்து வைக்கலாம், எல்லோரும் பார்க்குற மாதிரி. இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து வந்து இந்த மாதிரி ரொம்ப குட்டியாக ஒரு குட்டி சைஸுக்கு வந்து மண்ணில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டியாக மண்ணில் எடுத்துக்கலாம், இல்லாட்டி கண்ணாடியிலையும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குட்டி சைஸில் வந்து நம்ம கல்லுப்பு நிரப்பி வீட்டோட 4 மூலையிலையுமே வந்து வைக்கிறதுனால வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து அழியிறதை பார்க்கலாம். ஒரு இதை பாசிட்டிவ் வந்து நமக்குள்ளேயே வந்து ஏற்படுறதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லா மூலைகளையுமே வைக்கலாம். இதே மாதிரி ஒரு இதை செஞ்சு நீங்கள் வந்து பாத்ரூம்லேயும் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கப்புறம் அடுத்து வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு தண்ணீர் வந்து நிரப்பிட்டு அது கூட கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவு வந்து மஞ்சள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வெளில இருக்கும் அந்த மொட்டு இருக்கும்ல, அந்த மொட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மொட்டை வந்து எடுத்து அந்த மொட்டை வந்து நம்ம பிச்சுட்டு ஒரு 7 இல்லாட்டி 9 அந்த கணக்கில் வந்து நம்ம இந்த தண்ணியில் வந்து போட்டு வைக்கலாம். இதையும் வந்து நம்ம வீட்லேயும் வைக்கலாம், இல்லாட்டி தொழில் செய்யும் இடத்துலையும் வைக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வச்சாலும் தொழில் செய்யும் இடத்துல வச்சாலும் எல்லாருமே பார்க்குற மாதிரி நம்ம வைக்கலாம். இதுவும் வந்து கண் திருஷ்டி, கண்ணூறு, தீய சக்திகள் இதெல்லாம் வந்து அண்டை விடாமல் வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும், தொழில் வளர்ச்சியும் அடைய செய்யும். அதனால இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து லெமன் தான். இது வந்து இதையும் அமாவாசை அன்னைக்கும் செய்யலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமையிலையும் செய்யலாம். இந்த லெமனை வந்து நம்ம நாலு பீஸாக வந்து வெட்டாமல் நாலாக வந்து மேலாக வந்து வெட்டிட்டு அதுக்குள்ளே வந்து குங்குமம் வந்து தூவி விடணும். 4 சைடும் நல்லா குங்குமம் வந்து தூவி விட்டுட்டு அதோட நடுவில் வந்து ஒரு கற்பூரம் வச்சு இது வந்து அமாவாசை நைட்டு இல்லை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து செய்யலாம். இப்போ வந்து இந்த குங்குமத்தை வந்து தூவிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் வந்து நிற்க வச்சு சுற்றி போட்டுட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டோட நிலைவாசல்லையும் போய் நின்று வீட்டோட நிலைவாசல்லையும் வீட்டோட சேர்த்து நம்ம சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த லெமனை வந்து நம்ம நாலாக வந்து பிச்சு 4 திசையிலையுமே வந்து தூக்கி போட்டுட்டு கை காலை கழுவிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடலாம். இந்த மாதிரி செய்கிறனால வீட்டுக்கு பட்டிருக்க கண் திருஷ்டி, நமக்கு ஏற்பட்டிருக்க கண் திருஷ்டி இது எல்லாமே வந்து நீங்கிரும். முன்னோர்கள் சொன்ன மாதிரி தான் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இதெல்லாம் வந்து நம்ம செய்கிறதுனால நம் தொழில் வந்து வளர்ச்சி அடையும், பண விரயம் இதெல்லாம் நீங்கும், குடும்ப பிரச்சனை சச்சரவுகள் இதெல்லாமே நீங்கும், குடும்பத்தில் வந்து அமைதியும் மகிழ்ச்சியும் எப்பயுமே இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான், நம்ம வீட்டிலே இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து செய்கிறது தான். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா டிப்ஸுக்கும் ட்ரிக்ஸுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.